14:1, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். வீட்டை கட்டுறாளாம் ஸ்திரீ. ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் கூட பாருங்க, சம்பளத்துக்கு வேலைக்கு போகாமல் இருக்கலாம், ஆனால் அவள் ஒரு வேலையில் இருக்கிறா. அது கூட ஒரு அழைப்பு. ஹவுஸ் ஒய்ஃப்ன்றது ஒரு பெரிய அழைப்பு தெரியுமா உங்களுக்கு? என்ன அழைப்பு அது? வீட்டை கட்டுகிற அழைப்பு. வீட்டை கட்டுகிற அழைப்பு எவ்வளோ முக்கியமான வேலை பாருங்க. நீங்கள் லேசாக நினச்சிட, நான் ஜஸ்ட் ஹவுஸ் ஒய்ஃபுங்க. ஜஸ்ட் ஹவுஸ் ஒய்ஃபா? வீடே உங்களால் தான் நிற்குது. சில லேடிஸ் வீட்டில் இல்லைன்னா அந்த வீடு அவ்வளோதான். அம்மா ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் வீட்டில் பாருங்க. அம்மா இல்லைன்னா எவ்வளோ பெரிய கஷ்டமாயிடுது பாருங்க பிள்ளைகளுக்கு. ஒரு நல்ல அம்மா, ஒரு ஸ்திரீ, நல்ல ஒரு ஆவிக்குரிய ஒரு ஸ்திரீ, எவ்வளோ சம்பளம் கொடுத்தாலும் கிடைக்காது உங்களுக்கு. 1,00,000 ரூபா சம்பளம் கொடுத்து கொண்டு என் வீட்டை கொஞ்சம் நல்லா கட்டிய முடியாது. சிலர் பேசியே அழிச்சிருவாங்க. 4 வார்த்தை பேசினாலே இருக்கிறதுல இடிஞ்சு விழுந்துடும். புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். எதையுமே கட்டி பாருங்க, கட்டுறதுக்கு வந்து ஒரு பெரிய அறிவு வேணும், ஞானம் வேணும், கடவுளுடைய கிருபை வேணும். கட்டுறவன் சும்மா ஒரு கல்லில் வீட்டை கட்டி பாருங்க, அதுக்கு கூட ஆண்டவருடைய ஒரு கிருபை வேணும், தயவு வேணும், ஒரு நல்ல சுத்தமான ஒரு மனசு வேணும், எண்ணம் வேணும், எல்லாம் வேணும் பாருங்க. அது மட்டும் இல்லை, வெறும் கல்லில் இல்லை, ஒரு நல்ல அழகான குடும்பத்தையே கட்டுறவன் அவன் நல்ல ஆவிக்குரியவனாய் இருப்பான். அதைத்தான் இங்கே சொல்லியிருக்குது. ஒரு பெண்ணும் அப்படிதான், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். அது ஒரு வேலை, கடவுள் அவளுக்கு கொடுத்துருக்கிற ஒரு வேலை. அவளை வேலை இல்லைன்னு நினைக்கக்கூடாது, அது ஒரு பெரிய வேலை செய்து கொண்டிருக்கிறாள் இல்லையா? சரி, அப்போ வீட்டில் ஆரம்பிக்குது. நம்முடைய தேவை என்ன? என் வீட்டை கவனிக்கணும், என் குடும்பத்தை கவனிக்கணும், என் வீட்டாரை விசாரித்து அவர்களுக்கு வேண்டியதை நான் செய்யணும். இல்லைன்னா நான் விசுவாசத்தையே மறுதளித்தவன், அவிசுவாசிகளுக்கு கெட்டவன் சொல்லியிருக்குது. இப்போ நான் எதுக்கு வேலை செய்கிறேன்? ஏன் வேலை செய்கிறேன்னா, இப்படிப்பட்ட கடமைகள் எனக்கு இருக்குதே, இதையெல்லாம் நான் இந்த பூமியில் நிறைவேற்ற வேணும். அதுக்காக நான் வேலைக்கு போகணும், நல்லா செய்யணும், கனி தரும் வாழ்க்கையை வாழணும், ஒழுங்காக வாழணும். அது அவசியமாய் இருக்கிறது. அங்கே தான் ஆரம்பிக்குது. அதை